السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل بفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والسابقون الأولون من المهاجرين والأنصار. قال أيضا: يا أيها المدثر قم فأنذر وربك فكبر وثيابك فطهر. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات. صدق رسول النبي الكريم. புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் புகழ்ச்சி உண்டாகட்டுமாக. ஆமீன். மேலும் நபி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துஆ பர்க்கத்தம் அனைவருக்கும் வந்து சேரட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, அல்லாஹ் தஆலா இந்த மனிதனுக்கு இந்த வாழும் இந்த வாழ்க்கையில் 12 மாதங்களை கொடுத்தான். அந்த மாதங்களில் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு சிறப்புடையது. ரம்லான் மாதம் நோன்புக்கு சிறப்பானது, முஹர்ரம் மாதம் முஹர்ரம் நோன்புக்கு சிறப்பானது, துல் ஹஜ் மாதம் ஹஜ்ஜுக்கு சிறப்பானது. அதே போல் இந்த ரபியுல் அவ்வல் இந்த மாதம் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தனாலே இந்த மாதம் சிறப்பானது. ரசூலுல்லாஹ் வாழ்க்கையை நாம் பார்த்தோமே ஆனால் எந்த கோணத்தில் பார்த்தாலும் ரசூலுல்லாஹ் நல்லவர்கள் தான் இருப்பார்கள். ரசூலுல்லாஹ் வாழ்க்கை இந்த ஒட்டுமொத்த மனிதர்களுக்கும் உதாரணமாக இருக்கிறது. ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை உலமாக்கள் பல்வேறு விஷயமாக பிரிக்கிறார்கள். அதில் ஒன்று தான் ஈமானை முந்தைய சீமான தலைப்பை நாம் பார்க்க இருக்கின்றோம். ரசூலுல்லாஹ்க்கு ஈமான் என்பது சும்மா வரல. ரசூலுல்லாஹ் ஹீரா குகையில் இருந்து கிளம்பி வீட்டுக்கு வரும்போது பள்ளத்தாக்கில் வந்துட்டு இருக்காங்க. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு உரத்த குரல் கேட்கிறது. ரசூலுல்லாஹ் அங்கிட்டு இங்கிட்டு பார்க்குறாங்க, வலதும் இடதும் பார்க்கிறார்கள், ஒன்றும் இல்லை. சரி, கொஞ்சம் தலையெடுத்து அந்தாந்த ரசூலை பார்க்கும் பொழுது வானத்துக்கும் பூமிக்கும் மத்தியில் வானலோகத்தின் தலைவர் ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உட்கார்ந்திருந்தார்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள். அங்கிருந்து கிளம்பி ஹதிஜா நாயகர் வீட்டுக்கு ரசூலுல்லாஹ் வேகமாக வராங்க. அங்கேருந்து ஹதிஜா நாயகர் சொல்லுகிறாங்க, ஒரு போர்வை மேலே போர்த்து அதில் குளிர்ந்த நீரை ஊற்று ரசூலுல்லாஹ் சொன்னோடனே ஹதிஜா அதே போல் செய்கிறாங்க. அந்த நேரத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வீட்டுக்கு வராங்க. அப்போ சொல்கிறாங்க, யா ஐயுஹல் முத்தத்திர், வஹியின் அதிர்ச்சியால் போர்வை போர்த்திருக்கும் நபியே, கும் ஃபஅன்லிர், உங்களுடைய கூட்டத்தாருக்கு நீங்கள் எச்சரிக்கை செய்யுங்கள். வரப்பக ஃபகப்பிர், உன்னுடைய இறைவனை நீங்கள் பெருமைப்படுத்துங்கள். வசியாபக ஃபதஹிர், உங்களுடைய ஆடையை நீங்கள் சுத்தப்படுத்துங்கள் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இரண்டாம் வஹியாக அருளினான். கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுதான் உண்மையான இஸ்லாம், இதுதான் மார்க்கம் என்பதை புரிந்து கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு இதை எடுத்துரைத்து ஆரம்பித்தார்கள். எப்படி ஆரம்பிக்கணும், யார்கிட்ட ஆரம்பிக்கணும் ரசூலுல்லாஹ் தெரியாமல் இருக்கும் பொழுது அல்லாஹ் தஆலா கூறினான், நபியே, உன்னுடைய உற்ற உறவினரிடத்திலிருந்து நீங்கள் இந்த இஸ்லாத்தை பரப்ப ஆரம்பிங்கள் என்று அல்லாஹ் தாலா வஹி இறக்கியவுடன் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய குடும்பத்தாரிலிருந்தும் தனக்கு மிகவும் நம்பிக்கை உடையவர் அவரிடத்திலிருந்தும் தன்னுடைய நண்பர்களிடத்திலிருந்து இந்த இஸ்லாத்தை பரப்ப ஆரம்பித்தார்கள். அதில் முதல் முதலாக ஹஜ்ரத் ஹத்தீஜா ரலியல்லாஹு அவர்களிடத்தில் முதல் முதல் இந்த இஸ்லாத்திற்கு ஏற்றார்கள். பெண்மணிகளில் ரசூலுல்லாஹுடைய மனைவி ஹஜ்ரத் ஹத்தீஜா ரலியல்லாஹு தான் முதல் முதலில் இந்த இஸ்லாத்தை ஏற்றார்கள். ஹத்தீஜா ரலியல்லாஹு பற்றி சொல்கிறது சிறப்பை பார்த்தோம் ரொம்ப அதிகமாக இருக்குது. ரசூலுல்லாஹ்க்கு நுபுவத் கிடைச்ச 40ஆம் வயசில், அப்போ ஹத்தீஜா ரலியல்லாஹு அவர்களுக்கு 50 வயசுக்கு மேலே இருக்கும். அப்போ ஹத்தீஜா ரலியல்லாஹு என்ன செய்தாங்க தெரியுமா? ரசூலுல்லாஹ் ஹீரா குகையில் இருக்கும் பொழுது தன்னுடைய இல்லத்திலிருந்து ரசூலுல்லாஹ் இருக்கும் ஹீரா குகையிலிருந்து வரையும் உணவை எடுத்துக்கொண்டு ஹத்தீஜா ரலியல்லாஹு வந்தார்கள் என்று வரலாற்றை பார்க்கிறோம். அப்படி வரும்பொழுது வந்து கொண்டிருக்காங்க ரசூலுல்லாஹ்வுக்கு உணவு தர. அப்போது ரசூலுல்லாஹ் இடத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தோண்டி கூறுகிறார்கள், யா ரசூலுல்லாஹ், உங்களுக்கு உணவு கொடுக்க ஹத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா வந்து கொண்டிருக்கிறார்கள், அல்லாஹ் அவர்களுக்கு சலாம் சொன்னார் என்று சொல்லுங்கள். அல்லாஹ்வே ஹத்தீஜா ரலியல்லாஹு சலாம் சொல்லும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சும்மா இருப்பாங்களா? நானும் சலாம் சொல்கிறேன், நானும் சலாம் சொன்னேன் என்று நீங்கள் ஹத்தீஜா சொல்லுங்க என்று சொன்னோடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் போயிடுறாங்க. ஹத்தீஜா வந்தோடனே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அல்லாஹ்வும் அவருடைய மலக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உங்களுக்கு சலாம் சொன்னாங்க என்று ஹத்தீஜா இடத்தில் ரசூலுல்லாஹ் கூறினார். கண்ணியத்துரித்தானவர்களே, அவ்வளோ சிறப்புமிக்க ஹத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா தான் முதல் முதலில் பெண்மணிகளில் இஸ்லாத்தை ஏற்றார்கள் என்று வரலாற்றை நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக சிறுவர்கள், சின்னவங்களிருந்து யார் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இஸ்லாத்தை ஏற்றாங்க பார்த்தோம்னா ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு. அலி ரலியல்லாஹு பற்றியும் சொல்லணும்னா நாள் கணக்காக பேசலாம். அலி ரலியல்லாஹு அன்ஹு என்னந்தான் அபி தாலிப் ரலியல்லாஹு அவர்களுக்கு பிறந்த குழந்தையாக இருந்தாலும் ரசூலுல்லாஹ் இடத்துல தான் அவர்கள் வளர்ந்தார்கள். ரசூலுல்லாவுடையே தொழுதார்கள், ரசூலுல்லாவுடையே இஸ்லாத்தை ஏற்றார்கள். ரசூலுல்லாவோட இருந்து வளர்ந்தனால தான் அல்லாஹு தஆலா அவர்களுக்கு அறிவை கொடுத்தான். பெருமான கூறினார்கள், மதீனத்துல் இல்ம், இந்த மதீன மாணவர்களுக்கு அறிவென்று அலி ரலியல்லாஹு எடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பட்டம் கொடுத்தார்கள். அதற்கு பிறகு அடிமைகளில் யார் இஸ்லாத்தை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஏற்றாங்க பார்த்தோன்னா ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு. ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு காஃபிருக்கு பிறந்து எங்கேயோ ஒரு ஊரில் ஏதோ ஒரு காஃபிர் கோத்திரத்தில் பிறந்து ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு பெருமானார் கரத்தை பிடித்து இஸ்லாத்தை ஏற்ற வைத்தார். அந்த பாக்கியம் அல்லாஹ் நமக்கு அனைவருக்கும் தரட்டுமாக, ஆமீன். அப்போது பனு கல்ப் என்ற கோத்திரத்தில் பிறந்த ஒரு காஃபிரோட கோத்திரத்தில் பிறந்த ஹஜ்ரத் ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொள்ளையை கடத்தப்பட்டு மக்காவுக்கு வராங்க. மக்காவுக்கு வந்தோடனே கொள்ளைகள் என்ன பண்ணுவாங்க, வச்சுட்டு இருப்பாங்களா, அப்படியே சந்தையில் விற்கிறாங்க. ஜெயித் பின் ஹாரிசா யாரை வாங்குறீங்க, யாரை வாங்குறீங்கன்னு கேட்கும் பொழுது ஹக்கீம் பின் ஹிஜாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 400 தர்ஹத்தை கொடுத்து ஜெயித் பின் ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு வாங்குறாங்க. வாங்கினோடனே அவங்களோட சின்ன சின்ன வேலை அனைத்துமே ஜெயித் பின் ஹாரிசா ரலியல்லாஹு அவர்களுக்கு செய்ய வைக்கிறாங்க. அவர் மட்டும் செய்ய வைப்பாரா, அவருடைய மாமி சிச்சை எல்லாத்தையும் எல்லாருடைய வேலையும் ஜெயித் பின் ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு செய்ய சொன்னாங்க. கடைசியில் ஜெயித் பின் ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு கத்தீஜா ரலியல்லாஹுடைய அடிமையாக வருகிறார்கள். கத்தீஜா ரலியல்லாஹு யார்? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் மனைவி. அப்போது ஜெயித் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அவர்கள் கத்தீஜா ரலியல்லாஹுடைய அடிமையாக வந்த அப்புறம் கத்தீஜா ரலியல்லாஹு அவர்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ் பெருமானாருக்கு அவரை அன்பளிப்பாக தராங்க. யாரை? ஜெயித் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அவர்கள். சில காலங்களுக்கு பிறகு ரசூலுல்லாஹுடைய அந்த குணங்களை பார்த்தும் ரசூலுல்லாஹுடைய தோற்றத்தை பார்த்தும் ரசூலுல்லாஹுடைய பழக்க வழக்கங்களை பார்த்து அவர்களும் ரசூலுல்லாஹுடைய கரத்தை பிடித்து ஈமான் கொண்டால்னு வரலாற்றை பார்க்கிறோம். அதற்கு பிறகு சும்மா இருப்பாங்களா? அந்த காலத்தில் மக்கால அப்போ ஹஜ்ஜு இருந்தது. மக்கால ஹஜ்ஜு செய்ய காஃபிர்கள். அப்பொழுது ஒரு நபர் ஜைது இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அவர்களே அந்த கூட்டத்தை பார்க்கிறாரு. பார்த்தோன்னே இவர் எங்கே பார்த்த மாதிரி சொன்னோடனே நேராக ஹாரிசா, யார்? ஜெயித் இப்னு ஹாரிஸ் அவருடைய தந்தை ஹாரிசா, அவர் எடுத்து போயிடாரு. போனால் உங்கள் மகன் மக்கால தான் இருக்கான், வாங்க போய் கூட்டு வான்னு சொல்லி போகிறாரு. அவன் தந்தையும் சும்மா போனால் காசு கேட்டால் என்ன பண்ணுறது சொல்லி பொற்காசுகளை எடுத்துக்கொண்டு அவருடைய தேசத்திலிருந்து மக்காவுக்கு வராரு. வந்தோடனே ரசூலுல்லாஹ் இடத்துல சொல்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ், என் மகன் கொல்லைய கடத்தப்பட்டு இங்கே வந்து மாட்டிக்கொண்டான், உங்களை அடிமையாக இருக்கிறான், எனக்கு தரீங்களா என்ன அனைத்து சம்பவம் சொன்னோடனே ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, உங்களுடைய மகன் அறிவில்லாதவன் இல்லை, கூர்மையுடையவன், அறிவுடையவன், அவனிடத்துல கேட்போம், நீ உங்களோட வரானா இல்லை என்னோட இருக்கிறான் என்று ஹாரிசா இடத்துல ரசூலுல்லாஹ் சொல்லும்போது அவர் தந்தையும் சரி யா ரசூலுல்லாஹ், அவர் நினச்சாரு என்னோட தந்தை என்னோட பையன் என் கூட தான் வருவான் அப்படின்னு நினச்சிட்டாரு. ரசூலுல்லாஹ் கூப்பிட்றாங்க ஜெயித் பின் ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு. அவர் வராங்க. வந்தோடனே யார் ரசூலுல்லாஹ் சொல்லுங்கள், பா உன் அப்பா வந்திருக்காரு, இவர் தான் உங்கள் அப்பாவா அப்படி கேட்கோடனே அந்த ஜெயித் பின் ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு ஆமாம் இவர் தான் எங்கள் அப்பா உடனே ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, ஏன்பா நீ உன்னோட தந்தையோட போறியா இல்லை என் கூட நீ இங்கே இருக்கியா அப்படி கேட்டோடனே ஜெயித் பின் நாமெல்லாம் என்ன சொல்லியிருப்போம், அம்மா அடி அடிமையாக இருந்தது போதும்டா, சொர்க்கம் மாதிரி விடுதலை அந்த மாதிரி கிளம்பியிருப்பான் அப்பாவோட. ஆனால் ஜெயித் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, யார் ரசூலுல்லாஹ், நான் என்னோட தந்தையிடத்தில் போவதை விட உங்களிடத்து அடிமையாக இருப்பதை நான் விரும்புகிறேன் என்று ஜெயித் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னோடனே அவன் தந்தைக்கு பார்க்கணும் மிகவும் கோபம். ஏன் முட்டாள், இவ்வளோ நாள் அடிமையாக இருந்தே சுதந்திரமாக இருக்கிற கூப்பிடனே வர மாட்டியா நீ, அந்த முகமோடனே இருப்பியா நீ அப்படின்னு அந்த தந்தை திட்டின உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸைத் இப்னு ஹாரிசாவுடைய கரத்தை பிடித்து மக்கா வாயிலுக்கு சென்று கூறினார்கள். அனைத்து மக்கா வாசிலும் நின்றுக்காங்க மக்கா முன்னாடி. அப்போ கூப்பிட்டு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, இனிமேல் ஸைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்னுடைய மகன். ரசூலுல்லாஹ் சொன்னோடனே ஓப்பனாக அறிவிச்சிட்டாங்க. அதற்கு பிறகு ஸைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அவர்களை சொல்லுவதை விட ஸைத் இப்னு முஹம்மது ரலியல்லாஹு அன்ஹு சொல்வது அதிகமாகிவிட்டது. கண்ணியத்துரித்தானவர்களே, இவ்வளோ சிறப்பு மிக்க ஸைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அடிமைகளில் முதலில் ஈமான் கொண்டவர்கள். அடுத்தது யார் ஈமான் கொண்டாங்க பார்ப்போமா? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, ரசூலுல்லாஹ்வுடைய மிக உற்ற தோழர், ஆண்களில் முதல் முதலில் ஈமான் கொண்டவர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழராக இருந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு எப்படி இருந்தாங்க சொன்னால், ரசூலுல்லாஹும் அபூபக்கர் நாயகமும் ஹிஜ்ரத்துக்காக மதீனாவுக்கு வந்துட்டு இருக்காங்க. அப்போது குகையில் தங்கலாம் சொல்லி ஒதுங்கும் பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், ரசூலுல்லாஹ் நீங்கள் இங்கே நில்லுங்க, நான் உள்ள போய் ஏதாச்சும் இருக்கா பார்த்துட்டு வரேன் சொல்லி. அபூபக்கர் நாயகம் தனியாக அந்த குகைக்குள்ளே போய் அங்கே ஏதாச்சும் இருக்கா பார்த்துட்டு தொடச்சிட்டு அங்கே விரிப்பை விரித்து மிளகு பத்தியை ஆன் பண்ணி விட்டு அபூபக்கர் நாயகம் வெளில வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு உள்ளே உட்காராங்க. இப்போ நான் பார்க்கணும். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் காலகட்டத்தில் ஜின்கள் பார்க்கக்கூடிய இது இருந்துச்சு. ஆனால் நம்ம காலகட்டத்தில் மலக்குர் ரூஹ கண்ணிலே பார்க்கலாம். யாருப்பா மலக்குர் ரூஹ பார்த்தா நம்ம நண்பர்கள் தான். ஏ வாடா வாடா அப்படியே கூப்பிட்டு போய் அப்படியே சாப்பிட்டு குடிச்சிட்டு பைக்கில் போய் அப்படியே எங்கேயா போய் விட்டு சாவுறது. மலக்குர் ரூஹுக்கு ரொம்ப ஈஸியாக போயிடுது. உயிர் வாங்கக்கூடிய நம்மளுக்காக இவ்வளோ ஹெல்ப் பண்ணுறான்னு சொல்லி நாம் இக்காலகட்டத்தில் நண்பர்களுக்கு இருக்கிறார்கள். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் காலகட்டத்தில் இருந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு எப்படி இருந்தாலும் சொல்லுகின்றார். இமாம்கள் பதிவிடுகிறார்கள், ஒரு அடிமை எப்படி ஒரு எஜமானருக்கு பணிவிடை செய்வானோ அதை காட்டிலும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பெருமானுக்கு உதவி செய்தார்கள் என்று வரலாற்றை பார்க்கிறோம். கண்ணியத்துரித்தானவர்களே, அல்லாஹ் தஆலா நமக்கு தந்த இந்த ஈமான் என்ற பாக்கியத்தை பயன்பெறக்கூடிய பாக்கியத்தை வல்லவன் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்த அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.